இன்றைய வசனம் சங்கீதம் பன்னெண்டு ஆறு. கர்த்தருடைய வார்த்தையானது ஏழு முறை நெருப்பில் அக்னியில் புடமிட்ட வெள்ளி போன்றது என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் அந்த அதே வசனத்திலே எந்த நாவுகள் தற்புகழ்ச்சி செய்கிறதோ அந்த நாவுகள் கர்த்தர் அறுத்து போட வேண்டும் என்று சொல்லுகிறது. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், கர்த்தருடைய ஜனங்களை பற்றி இழிவாக பேசுகிறார்கள். முகநூலிலும் சமூக வலைத்தளத்திலும் கேவலமாக பேசுகிறார்கள், கேவலமாக நடத்துகிறார்கள் எங்களை. அப்படி பேசுபவர்கள் நாவுகளை கர்த்தர் அறுத்து போடுவார், வெட்டி போடுவார். அதை சொல்லுகிறது இந்த வசனம். அதே சங்கீதம் பன்னெண்டுல அவர் நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள் மீது கர்த்தர் என்னவாக இருப்பார்? எதிரியாக இருப்பார். யூத ராஜசிங்கமாக எழும்புவார். அவரே நமக்கு பாதுகாப்பு, அவரே நமக்கு காவல், அவரே நமக்கு இரத்த கோட்டை, அவரே நமக்கு எல்லாம். நமக்கு எதிராக எழப்படும் யாரும் அடங்கி போவார்கள். எதிராக எழும் நாவுகள் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த ஷார்ட்ஸ்ல சொல்ல முடியவில்லை. ஒவ்வொருவரும் இழிவாக பேசுகிறார்கள். அந்நிய பாஷையை, பரிசுத்த ஆவியானவரை நான் சொல்லுகிறேன், அவர்களுடைய வேலையை அவர்கள் பார்க்கட்டும். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எழும்பினால் கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார், அக்னியாக இறங்குவார். எல்லா இழிவு பேசுகிறவர்களையும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருக்கிறவர்களை எதிராக எழும்புவார். அவர் வரப்போகிறதில்லை, இப்போவே எழும்புவார். இந்த வசனம் அதுதான் சொல்லுகிறது. அப்படி தூற்றிக் கொண்டிருக்கும் நாவுகளை, என்னையும் உங்களையும் தூற்றிக் கொண்டிருக்கிற நாவுகளை கர்த்தர் அறுத்து போடுவார். ஏன் இப்படி பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். வசனம் தான் சொல்லுகிறது. இதே சங்கீதம் பன்னெண்டுல இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள். அவருடைய எந்த நாவுகள் தற்புகழ்ச்சி பேசுகிறதோ அந்த நாவுகளை கர்த்தர் அறுத்து போடட்டும் என்று சொல்லுகிறது. தற்புகழ்ச்சி என்ன? தங்களை பற்றியே புகழ்ந்து கொண்டு கிறிஸ்தவர்களை எதிராக பேசுபவர்களுக்கு எதிராக கர்த்தர் எழும்புவார். யூத ராஜசிங்கரம் உல உலாத்துகிறார். இருளை அழித்து போடுவார். தீயவர்கள் அழித்து போடுவார். நமக்கு எதிராக செய்யப்படும் எந்த பேச்சும் எந்த ஆயுதமும் வாய்க்காத போகும். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு படி நாம் சும்மா இருப்போம், கர்த்தர் இருக்கிறார் என்று பார்ப்போம். துன்மார்க்கர்களுக்கு பலனுண்டு. நன்றி, வணக்கம்.